கிருஷ்ணா.
பிரபு.
பாமா, கூடாது.
பாமா.
கிருஷ்ணா, பொறப்பா, அப்புறம் கொஞ்சலாம். பாமா, இவரை துலாவுக்கு அழைத்துச் செல்.
அப்படியே ஆகட்டும்.
ம், இதில் வந்து உட்கார்.
பாமா, அப்படித்தானா?
ஆம் சுவாமி.
ம்.
பாமா, என்ன இது?
லலிதா, எல்லா பொற்பாதங்களையும் கொண்டு வந்து போடு.
அப்படியே அம்மணி.
நாரதரே, இந்த பாமாவை பற்றி உமக்கு என்ன தெரியும்?
எனக்கு எப்படியம்மா தெரியும்?
பரமாத்மா இவ்வளவு பாரமாக இருப்பார் என்று நான் எண்ணவே இல்லை.
அம்மா, பொற்பாளங்கள் எல்லாம் போட்டாய் விட்டது. இனிமேல் ஒரு குந்துமனை எடை தங்கம் கூட நம்மிடத்தில் இல்லையே.
பாவம், பாமாவிடத்தில் ஒரு ஆள் நிறை பொன் கூட இல்லை. ம்.
நாரதரே, இந்த அவஸ்தையிலிருந்து எனக்கு எப்போது விடுதலை?
பாமா எப்போது உன் நிறைய அளவு பொன் தருகிறாளோ அப்போது விடுதலை.
ஆ, மேற்கொண்டு துலாவில் போடுவதற்கு என்னிடம் ஒன்றுமே இல்லையே.
<laughs> நினைத்தேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கிருஷ்ணா, கீழே இறங்கு. அதை கயத்தி விடு. இதை போட்டுக்கொள். இனி நான் ஆண்டான், நீ என் அடிமை. நாராயண
நாராயண நாராயண நாராயண.
நாரா. ம், புறப்படு.
பிரபு.